வந்து எந்த நாடு பக்கத்தில் உள்ள நாட்டுக்கிட்ட பகைமை பாராட்டுதோ, அந்த நாட்டு மக்கள் இருக்காங்கள்ல, அவங்க ரொம்ப கடினமாக உழைச்சாகணும். அவங்களாம் ஓய்வாகவே இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் உழைக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம பாகிஸ்தானை பகைச்சிக்கிறோம். பாகிஸ்தான்கிட்ட பகைமை போட்டுறோம். ஒரு உறவை கொண்டாடணும். உறவை கொண்டாடினா ரொம்ப ஈஸி. பாகிஸ்தான்காரங்கிட்ட நம்ம நல்லபடியாக நடந்துக்கணும், அவனை நம்ம நண்பராக்கிக்கணும் அப்படின்னா அது ரொம்ப ஈஸிங்க. அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம் தான். அந்த அரசியல்வாதிகள் வந்து என்ன பண்ணுறானுங்க, அரசியலுக்காக என்ன பண்ணுறானுங்க, அந்த பக்கத்து நாட்டு பாகிஸ்தான்கிட்ட ஒரு பகைமை உணர்ச்சியோட ஒரு பகைமை பாராட்டுறது. அப்படி பகைமை பாராட்டினா நம்ம இந்திய நாட்டுக்காரங்க கடினமாக உழைக்கணும். ஏன் தெரியுமா? நீ பகைமை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பகைமை பாராட்டிக்கிட்டே இருக்க அப்படின்னா, அப்போ எப்போ வந்தாலும் ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். பாகிஸ்தான்காரங்க நம்ம மேலே தாக்குவாங்க, தீவிரவாத அச்சுறுத்தல் இருக்கும், அல்லது இராணுவ அச்சுறுத்தல் இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம், ஆயுதங்களை ரெடி பண்ணணும், ஆயுதங்களை தயாராக வச்சுருக்கணும். அணுகுண்டு எதை மனசில் வச்சு நீ கண்டுபிடிச்சிருப்ப? பாகிஸ்தானை மனசில் வச்சு தான் அணுகுண்டே நீ தயாரிச்சிருப்ப. அல்லது சீனாவை மனசில் வச்சுக்கிட்டு சீனாவை நீ வந்து ஒரு நட்பு நாடாக பார்க்காம பகைமை நாடாக பார்க்குற, அல்லது பாகிஸ்தானை நட்பு நாடாக பார்க்காம பகைமை நாடாக பார்க்குற. அந்த பகைமையை கொண்டாடுகிற அந்த மனப்பான்மை என்ன ஆகும் அப்படின்னா, நீ ஒரு ஆயுதத்தை உனக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கணும். நீ அவங்கள உறவாக வச்சேன்னு வச்சுக்கேன், ஒரு சீனாக்காரங்களையோ பாகிஸ்தான்காரங்களையோ நீ உறவாக வச்சுக்கிட்டேன்னா அந்த உறவு தான் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நீ ஆயுதத்தில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம், நமக்கு நிறைய ஆயுதங்கள் தேவையில்லை, நம்ம தான் நட்பு தானே பாராட்டுறோம், நட்பு தான் நமக்கு முக்கியம், உறவு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுவேன்னா ஆயுதங்களை நம்ப மாட்ட. நீ பகைமை பாராட்ட பாராட்ட உன் வீட்டில் நிறைய ஆயுதங்களை சேர்த்து வைப்ப, உன் நாட்டில் நிறைய ஆயுதங்களை சேர்த்து வைப்ப. நிறைய ஆயுதங்கள் உனக்கு தேவைப்படும். அணு ஆயுதங்கள், நிறைய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு புது புது வகையான அணு ஆயுதங்கள், போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள், விமானங்கள், போர் விமானங்கள், அணு ஆயுதங்கள், அணு குண்டுகள், அணு உலைகள், இதெல்லாம் உருவாகணும். ஏன்னா நீ பக்கத்து நாட்டு கூட பகைமை பாராட்டிகிட்டு இருக்க. பகைமை பாராட்டும் போது எப்போ வேணாலும் போர் வரலாம், எப்போனாலும் எதிர் நாட்டுக்காரங்க நம்மளை தாக்குவாங்க. நாம் தயாராக இருக்கணும். நம்ம நிறைய ஆயுதங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும். நிறைய ஆயுதம் இருக்கணும்னா நிறைய செலவு பண்ணணும். நிறைய செலவு பண்ணால் மக்கள்கிட்ட இருந்து நிறைய வரி வாங்கணும். அப்போ மக்கள் நல்லா உழைச்சாதான் அவங்ககிட்ட இருந்து வரி வாங்க முடியும், வரி வாங்க முடியும். அதனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த பகைமை பாராட்டுகிற நாடுகளில் வாழ்கிற மக்கள் கடினமாக உழைச்சாதான் இந்த பகைமை பாராட்டுகிற இந்த நாடுகள் தங்கள் ஆயுத பலத்தை அதிகரிக்க முடியும். கடினமாக உழைச்சி அந்த மக்கள்கிட்ட இருந்து கிடைக்கிற வரி பணத்தை வச்சு ஆயுதங்களை நிறைய வாங்க முடியும். இன்னும் சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா இராணுவமே வந்து ஆயுதங்கள்லாம் கிடையாது. 6 மணி நேரம் தான் வேலை பார்க்குறாங்க, எளிமையாக வாழ்கிறாங்க. நிறைய ஐரோப்பிய நாடுகளில் டென்மார்க்கு, சுவிட்சர்லாந்து, இந்த மாதிரி நாடுகள், குட்டி குட்டி நாடுகள்லாம் இருக்குல்ல, இவங்ககிட்ட அணு ஆயுதங்கள்லாம் பெருசாக கிடையாது. ஆயுதங்களுக்காக இவங்க இராணுவமே பார்த்திங்கன்னா பேருக்கு தான் வச்சுருப்பாங்க.
அவங்ககிட்ட ஆயுதமே கிடையாது. சும்மா ஏதாவது துப்பாக்கி கிப்பாக்கி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். காரணம் என்னென்னா, பக்கத்தில் இருக்கிற நாடுகள் எல்லாத்துட்டையும் நட்பு நாடாக இருக்குது. அவங்களுக்கு அச்சுறுத்தலே இல்லை. சுற்றி அவங்ககிட்ட எந்த அச்சுறுத்தலுமே இல்லை. எல்லா நாட்டுக்கிட்டையுமே நட்பு பாராட்டுறாங்க. பெரிய நாடுகளிடம் கூட நட்பு பாராட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அமெரிக்காவா அது கூட கூட நட்பாக இருந்துக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அமெரிக்காவோட சப்போர்ட்டு அந்த குட்டி நாடு கிடைக்கும். குட்டி நாட்டுக்கு எதா என்னன்னு கூட இந்த அமெரிக்கா வந்து பார்த்துக்கும். அப்படிங்கும்போது நாம் எதுக்கு அதிக ஆயுதங்களை சம்பாதிக்கணும், எதுக்கு சேர்த்து வைக்கணும், அதுக்காக எதுக்கு ஆராய்ச்சி பண்ணணும், அதுக்காக மக்கள்கிட்டருந்து எதுக்கு வரி வாங்கணும்? ஆயுதங்களுக்காகவே நிறைய வருமானம் போயிடுது, வரி போயிடுது. மக்களிடமிருந்து வாங்கப்படுகிற வரியில் இராணுவத்துக்கு தான் நிறைய நிறைய செலவழிக்கிறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? எதுக்காக இராணுவத்துக்கு நீ செலவழிக்கிற? இராணுவத்தை ஏன் பலமாக வச்சுக்கிற? பக்கத்து நாட்டுக்கிட்ட நீ பகைமை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்க. பாகிஸ்தான்கிட்ட நீ பகைமை உண்டு பண்ணுற. அதனால தான் இந்தியா என்ன பண்ணுறான், நிறைய போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள், அணு ஆயுதங்கள், அணு குண்டுகள், அணு உலைகள் அப்படின்னு இராணுவத்துக்காகவே ஏகப்பட்ட பணத்தை ஏன் செலவழிக்கிற அப்படின்னா, நீ வந்து பாகிஸ்தான் கூட பகைமை பாராட்டுற, பக்கத்து வீட்டுக்காரனை எதிரியாக பார்க்குற, எப்போ வேணாலும் சண்டை வரும், சண்டை மூட்டிக்கிட்டே இருக்கிற, அவனை சும்மா இருக்க விட மாட்டேற, அதனால் அவன் சீண்டிக்கிட்டே இருக்க, அதனால் எப்போ வேணாலும் சண்டை வரும், அதனால அதுக்கு தயாராக இருக்கணும். நம்ம அவனை பயமுறுத்துறதுக்காக இந்த அணு ஆயுதங்கள், அணு உலைகள், ஏவுகணைகள், அதிநவீன ஏவுகணைகள், விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள், இராணுவத்தில் நிறைய வீரர்களை சேர்க்கறது. அப்போ இதுக்காகவே நிறைய பணம் தேவைப்படுது. அதற்காக மக்களிடம் தான் வரி வாங்கணும். இப்போ மக்கள் கஷ்டப்பட்டு உழைக்கணும். அப்போ தான் அவங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி வரி வாங்கி ஆயுத பலத்தை அதிகப்படுத்த முடியும், இராணுவ பலத்தை அதிகப்படுத்த முடியும். ஏன் இராணுவ பலத்தை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னா, நம்ம பக்கத்து நாட்டுக்காரங்களை பகையாளியாக பார்க்குறோம், பகையாளியாக பார்த்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ பாருங்க, அப்போ மக்கள்கிட்ட தான் அந்த தலையில் தான், மக்கள் தலையில் தான் விடியுது. இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற தப்புனால மக்கள் தான் நிம்மதி இல்லாமல் உழைக்கிறாங்க. குடும்பத்தோடு கூட நேரம் செலவழிக்க முடியாமல் உழைக்கிறதுக்கு என்ன காரணம்? நீ பக்கத்து நாட்டை பகையாளியாக பார்க்குற. அதுவே பாகிஸ்தான்காரங்களை நீ உறவாக பார்த்துருந்தேன்னா உதவி பண்ணணும். அவங்களுடைய வளர்ச்சியில் அவங்கள உன் நாடு போல் நினச்சிக்கோ, பாகிஸ்தானை உன்னுடைய நாடாக நினச்சிக்கப்பா, இந்தியான்னு நினச்சிக்கோ. அந்த மக்கள் ஏதாவது கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு உதவி பண்ணு, அவங்களுடைய மேம்பாட்டு மேலே அக்கறை செலுத்து. அந்த மாதிரி பண்ணிட்டாலே நம்ம ஒரு நட்பு நாடாக மாறிடும் அந்த பாகிஸ்தான். அப்போ நமக்கு பயம் தேவையில்லை, நமக்கு அணு ஆயுதங்கள் தேவையில்லை. எவ்வளோ நன்மை பெறு. நீ அணு ஆயுதத்துக்கு செலவழிக்கிறத அந்த பாகிஸ்தானுக்கு செலவழி. நீ பாகிஸ்தானை எதிரியாக நினைக்க போய் தானப்பா நீ வந்து அணுகுண்டு, அணு உலைகள் எப்பவும் பதட்டத்திலே இருக்க, போர் விமானம் தாங்கி கப்பல்கள் இப்படி நீ வச்சிருக்கல்ல, இப்படி லட்சக்கணக்கான கோடி பணத்தை நீ ஆயுதங்களுக்காக செலவு பண்ணுற. அந்த பணத்தை அப்படியே எடுத்து பாகிஸ்தானுக்கு செலவு பண்ணு. அப்போ என்ன ஆகும்னா, நீ ஆயுதங்கள் உனக்கு தேவையில்லை, நிறைய இராணுவ வீரர்கள் தேவையில்லை. அந்த பாகிஸ்தான்காரங்க உனக்கு உறவாக மாறிடுவாங்க, நண்பராக மாறிடுவாங்க. பாகிஸ்தானை உன்னுடைய நாடாக நீ பாரு. அவங்க கொஞ்சம் வறுமையில் இருக்காங்க, ஏழை பக்கத்து வீட்டுக்காரர், ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஏழை அப்படின்னு வச்சுக்கோ.
பாகிஸ்தான் அப்படி தான் இருக்குது. அப்போ அவங்க மேலே நீ அக்கறையாக இருந்துட்டாலே அவங்க உனக்கு நண்பராக மாறிடுவாங்க. அப்படி மாறும்போது நீ பதட்டமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிறைய இராணுவ ஆயுதங்களை குவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. மக்கள்கிட்ட அதுக்காக அந்த இராணுவத்தை பலப்படுத்துறதுக்காக மக்கள்கிட்ட வரி வாங்குறதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ பாகிஸ்தானை பகையாளியாக நினைக்க போய் தான் அதனால் பாதிக்கப்பட போகிறது யார்? இந்திய மக்கள் தான். பாகிஸ்தானை பகையாளியாக நினச்சிட்டு தானே நீ வந்து நிறைய ஆயுதங்களை வாங்கி குவிக்கிற. அதுக்கு தேவையான பணம் எங்கேருந்து வருது? மக்கள்கிட்ட தானே வரியை பிடுங்குற. வரி ஏன் அவ்வளோ வரி போடுற? உனக்கு ஆயுதத்தை பெருக்கணும், நிறைய அணு உலைகளை அமைக்கணும், அணுகுண்டுகளை தயாரிக்கணும், அணு ஆயுதங்களை தயாரிக்கணும். அப்போ தான் பாகிஸ்தானை பயமுறுத்த முடியும். அப்போ நீ அதனால தான் அப்போ மக்கள் தான் வந்து பாதிக்கப்படுறாங்க. நம்ம நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கு ஜிஎஸ்டின்ற பேரில். காரணம், பக்கத்து நாட்டை நம்ம பகைச்சிக்கிறோம். பக்கத்து நாட்டை நீ உறவாக கொண்டாடு. பாகிஸ்தானுக்கு என்ன வேண்டிய உதவிகளை செய். அவங்களாம் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. பாகிஸ்தானை போய் பாருங்கள், யூடியூப்பில் போய் பாருங்கள் பாகிஸ்தான் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. கழுதையை ஓட்டிக்கிட்டு போகிறாங்க. அவங்க வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கழுதை, நிறைய கழுதை வண்டி ஓடுது. அப்புறம் வந்து பைக்கில் விதவிதமான பைக்கெல்லாம் கிடையாது. ஒரே பைக்கு, அதுவும் அவங்களாவே தயாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பிராண்டட் பைக்கெலாம் கிடையாது. ஒரே பைக்கு தான் அந்த பாகிஸ்தான் முழுதும் ஓடுது. ஒரு பழைய வண்டி மாடல், அது அவங்களே தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப அது மாதிரி ட்ரெஸ்ஸில் பார்த்தா ஒரு சல்வார் கமீஸ் மாதிரி ஒரு ஆண்கள் ஒரு ஆடை, எல்லாரும் அதான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. பெண்களுக்கு படிப்பு அப்படி அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணணும்? பக்கத்து நாடாச்சே, அவங்கக்கிட்ட நம்ம அக்கறையாக இருப்போம், அவங்களுக்கு தேவையான உதவியை பண்ணுவோம். அப்படி நீ பண்ணியிருந்தேன்னா அவங்க உனக்கு நட்பாக மாறி இருப்பாங்க. அப்போ அவங்கள பற்றின பயம் உனக்கு போயிடும். நீ ஆயுதங்களை குவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆயுதங்களை குவிப்பதற்காக மக்களிடம் வரி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய மக்களிடம் மக்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. நம்ம பங்காளியே அவன், பாகிஸ்தான்காரன் நம்ம பங்காளி, நம்ம பக்கத்து வீட்டுக்காரன், அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி ஆப்கானிஸ்தான் ரொம்ப பரம ஏழை ஆப்கானிஸ்தான், அவனுக்கு நீ உதவி பண்ணு. நீ இந்த ஆப்கானிஸ்தான்காரங்கிட்ட இருந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறக்காக நீ ஆயுதத்துக்கு செலவழிக்கிறல்ல, அணு ஆயுதங்களுக்கு செலவழிக்கிறல்ல, இதை காட்டி தானே ஆப்கானிஸ்தானக்காரனை பயமுறுத்தி ஒரு பாதுகாப்பை உறுதி பண்ணுற. நீ நான் என்ன சொல்கிறேன், அவனை பயமுறுத்துறதுக்காக ஆயுதத்துக்கு செலவழிக்கிறல்ல, அந்த செலவழிக்கிற பணத்தை எடுத்து ஆப்கானிஸ்தான்காரன்ட்ட கொடு. அதில் பாதி பணத்தையாவது கொடு. அப்போ ஆப்கானிஸ்தான்காரன் உனக்கு நண்பராக மாறிடுவான். அப்போ அவனை பற்றின பயம் உனக்கு இல்லை. அப்போ அவனை பயமுறுத்துறதுக்காக நீ ஆயுதங்களை குவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஆயுதங்களை குவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா அந்த ஆயுதத்தை உருவாக்குவதற்காக மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய மக்கள் நிம்மதியாக இருப்பாங்க. இப்போ நமக்கு யாரெல்லாம் நட்பாக மாறிட்டாங்க? ஆப்கானிஸ்தான் நட்பாக மாறிட்டாங்களா? அதுபோல் பாகிஸ்தான் நட்பாக மாறிட்டாங்களா? அப்போ நம்ம பலம் வாய்ந்தவர்களாக ஆகிடுவோமா? அப்போ சீனாக்காரங்களே நம்மளை பார்த்து போயிடுவாங்க. இந்தியாக்காரங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நண்பர்கள்னா யார்? பாகிஸ்தான் நண்பர்கள், ஆப்கானிஸ்தான் நண்பர்கள். அதுபோல் இந்த உலகத்தில் எங்கெல்லாம் இருக்காங்க, எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ உதவி பண்ணு.
இந்த ஆயுதத்துக்காக நீ செலவழிக்கிற பணத்தை உலகத்தில் எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்காக உதவி பண்ணு. அப்போ அவங்கெல்லாம் உனக்கு சப்போர்ட்டாக வருவாங்க. உனக்கு ஆயுதமே தேவையில்லை. ஆப்பிரிக்காவில் வெறும் சாயந்தரம் ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டு சில மக்கள்லாம் இருக்காங்க. சில நாட்டு மக்கள் ஒரு வேளை உணவு தான் சாப்பிட்றாங்க மாலை நேரத்தில். அந்த அளவுக்கு அப்போ அவங்களுக்கு போய் நீ உதவி பண்ணு. 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு நீ உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு. இந்த மாதிரி அப்போ உனக்கு நிறைய சப்போர்ட் வந்துடும். அப்போ உனக்கு ஏதாவது சீனாக்காரன் இடையூறு பண்ணால் சீனாக்காரங்களை வந்து எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. ஏன் இந்தியாக்காரன் அவ்வளோ நல்லவங்க, எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்க, அவங்கள போய் நீ சீண்டுற அப்படின்னு சொல்லி சீனாக்காரங்களை கண்டிப்பாங்க. அந்த மாதிரி இப்போ சீனாக்காரன் என்ன பண்ணுறான், ஆயுதத்துக்காக ஏன்டா அவ்வளோ செலவழிக்கிற? இது இந்தியாவுக்கு மட்டும் நான் சொல்லலை, ஆயுதத்துக்காக எதுக்கு செலவழிக்கிற? அப்படி ஆயுதத்துக்காக செலவழிக்கிற, இந்தியாவை பார்த்து பயந்து தானே நீ ஆயுதத்துக்காக செலவழிக்கிற. பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் பார்த்து தானே நீ ஆயுதத்துக்காக செலவழிக்கிற. ஆப்கானிஸ்தான் பார்த்து பயப்படுற. அப்போ ஆயுதத்துக்காக செலவழிக்கிற அந்த பணத்தை இந்தியாவுக்காக செலவழி, ஆப்கானிஸ்தானுக்காக, பாகிஸ்தானுக்காக செலவழி. அப்போ அவங்க உறவாக மாறிடுவாங்க. பகையாளியாக நீ இருக்க மாட்டாங்க. உறவாக மாறும்போது உனக்கு ஆயுதமே தேவையில்லை. அதுவே உறவுங்கிறது ஒரு பாதுகாப்பு. ஆயுதத்துக்கு மாற்றா என்னது? உறவு தான். உறவு என்பது ஒரு பாதுகாப்பு. இந்த மாதிரி நம்ம வந்து அப்போ நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாம், பயம் இல்லாமல் இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், கொண்டாடலாம், ஜாலியாக இருக்கலாம். இது பேசாம அரசியலுக்கு வந்திருக்கணும். அதுதான் நான் பண்ண தப்பு, இதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு நம்ம போகணும் அந்த இடத்துக்கு. நீ எவன்கிட்டே போய் நான் சொல்லிகிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அரசியல்வாதிக்கு நான் வேண்டுகோள் விடுக்க வேண்டியிருக்கு. நமக்கு அவனுக்கு அந்த தகுதி கிடையாது. அரசியல்வாதிக்கு இப்படிப்பட்ட சிந்தனைலாம் கிடையாது. அப்போ நமக்கு அந்த தகுதி இருக்கும்போது நான் அப்போ அவனுக்கு தகுதியே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் தகுதியே இல்லாத அந்த அரசியல்வாதிகிட்ட நான் வேண்டுகோள் வைக்க வேண்டியிருக்கு. நம்மளை விட தாழ்ந்த ஒரு நபராக இருக்கிற அரசியல்வாதிகளிடம் நாம் வந்து வேண்டுகோள் வைக்கிறோம் பாருங்கள். காரணம் என்னது? நாம் அந்த அரசியலுக்கு போகல, அதுதான் காரணம். அந்த அரசியலுக்கு போயிருக்கணும். நம்மளை மாதிரி இந்த மக்களை பற்றி, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்த பற்றியும் கவலைப்படுற என்ன மாதிரியான ஆட்கள் அரசியலுக்கு போகாதனால தான் அந்த இடத்த இந்த மாதிரி ஒன்று அந்த மக்களை பற்றின கவலையே இல்லாமல் சுயநலத்துக்காக ஆடம்பரமாக வாழணுங்கிறதுக்காகவே அரசியலை வச்சு பிழைக்கிறவர்கள் அதை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அப்போது தப்பு என் மேலே தான் இருக்குது. அப்போது வாய்ப்பு கிடைச்சா அரசியலுக்குள்ளே போகணும். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த மக்களுக்கு அதை செய்யணும். ஏன்னா அந்த சிந்தனை நம்மக்கிட்ட இருக்குது. அந்த சிந்தனை எல்லார்கிட்டையுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எவ்வளோ அற்புதமான திட்டங்கள்லாம் இருக்குது. அதனால் நம்ம முடியுதோ இல்லையோ அதற்கான முயற்சி நம்மக்கிட்ட இருக்கணும். என்னால் அதை அடைய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் விட அதற்கான முயற்சி என்னிடம் இருக்கிறது. என்னால் முயற்சி செய்ய முடியும். அதை அடைவதற்காக என்னால் முயற்சி செய்ய முடியும். அது என் கட்டுப்பாட்டில் இருக்குது. முயற்சி என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த முயற்சி வெற்றி பெறுதோ இல்லையோ என்னால் முயற்சி செய்ய முடியும். முயற்சி செய்யாமல் இருக்கிறது தப்பு. அதனால் அரசியலுக்கு போகணும். அதுதான் என்னுடைய லட்சியம். கண்டிப்பாக நான் வந்து சின்ன வயசுலேயே தெளிவாக இருந்திருந்தேன்னா அரசியல் நோக்கி தான் நான் போயிருந்துருக்கணும். அரசியல் தான் எனது லட்சியமாக, இயற்கையான லட்சியமாக இருக்க முடியும்.
அதனால் வந்து அதை கண்டுபிடிக்கணும். நம்முடைய இயற்கையான கடமை எது, வாழ்க்கை கடமை, வாழ்வியல் கடமை எது, நாம் எதை செய்வதற்காக, எது நமக்கு இயற்கையான ஆர்வத்தை தருகிறது. அப்போ உண்மையில் சொல்லப்போனால் எனக்கு இந்த மக்களை பற்றிய நலன் தான் எனக்கு தெரியும். இந்த மக்களுக்கு வந்து இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் எனக்கு என்ன தீர்வு, இதை இவங்களை எப்படி கொண்டு போனால் இவங்களை அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரலாம், நோய்கள்லேருந்து, குற்றங்கள்லேருந்து, இந்த மாதிரி வன்முறை உணர்ச்சி, இப்படி எல்லாத்துக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது. ஆனால் நான் அதை நோக்கி போகாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய குற்றம். அது நம்ம கடமையை நாம் செய்யாமல் இருக்கிறது ஒரு குற்றம். அதனால் வந்து நம்ம கடமை செஞ்சால் நிறைய நன்மை அடைவாங்க. இப்போ வந்து.